இன்றைய vedhavakku: வைராக்கியம் துர்ச்செயலை கொண்டு வரும். வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செயல்களும் உண்டு. யாக்கோபு 3:16. இந்த வசனத்தை வாசிக்கும்போது இப்படியாக சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, மனிதனுடைய மனதில் செயல்படும் சாத்தானின் ஞானத்தின் விளைவுகளை பயன்படுத்துவதை பாருங்கள். சாத்தான் எப்படியாக ஞானமாக ஒரு விளைவை மனிதனுடைய மனதிலே பயன்படுத்துகிறான் என்பதை இங்கு பார்க்கிறோம். மனிதர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழும் பொழுது வழக்கமாக செய்யும் காரியங்கள் ஒன்றுதான் வைராக்கியம். பொதுவாக எந்த காரியங்களில் நாம் வைராக்கியம் பார்க்கிறோம் என நாம் நிதானித்தால் அது நமக்கு புரியும். ஒன்றுக்கும் உதவாத வீணான உதவாத காரியங்களிலேயே நாம் நோக்கம் கொண்டு வைராக்கியம் பாராட்டுகின்றோம். தான் இவைகளில் உண்டாக்குகிறது. வைராக்கியமானது வீணான காரியங்களைத்தான் உண்டாக்குகிறது. சிலர் நல்ல காரியங்களுக்கு வைராக்கியம் பாராட்டலாம் என்பார்கள். அது தவறு. அவர்கள் என்ன காரணம் சொன்னாலும் சரி, வசனத்தை மையப்படுத்தி வசனம் கிரியை செய்யும்படியான காரியங்களை மாத்திரமே செய்ய வேண்டும். அநேக நேரங்களில் இது மனிதர் மார்க்கமாக காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுது உங்களுக்கு பலனில்லை. பலனில்லாதவர்கள் மாம்சம் பலனில் செயல்படுகிறார்கள். மாம்சத்தின் பலனிலே ஆவிக்குரிய பலனில்லாதவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்களே இவைகளை அதிகமாக பயன்படுத்துவார்கள். உதாரணமாக, கிறிஸ்துவை அறியாதவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சில உறவுகள், பழக்க வழக்கங்கள், தங்களுக்கென்று பிடித்ததான காரியங்களை குறித்து வைராக்கியம் பாராட்டுவார்கள். அவைகளில் வைராக்கியம் காட்டுவதற்கு ஒன்று முக்கியத்துவம் இருக்காது. இருப்பினும் அவைகளை தங்களுக்கென்று பிடித்ததான, தங்களுக்கென்று பழக்கமான ஒரு சில விட முடியாத காரியங்களிலே அவர்கள் வைராக்கியம் பாராட்டுவார்கள். வைராக்கியம் கலகத்தை கொண்டு வரும். கலகமான காரியங்களை அவைகள் கொண்டு வருகின்றன. இவைகள் யாவும் வசனத்துக்கு விரோதமான புறம்பான காரியங்களை கொண்டு வரும். வைராக்கியமான இந்த காரியம் வசனத்துக்கு புறம்பான காரியங்களையே கொண்டு வரும். இவைகளை புறக்கணிப்பது நல்லது.
வைராக்கியம் விரோதத்தையும் கொண்டு வரும். தன் சக சகோதரனிடத்திலோ சகோதரிடத்திலோ பிள்ளைகளிடத்திலோ சக மனிதனிடத்திலோ நாம் காட்ட வேண்டியதான அன்பை காட்ட முடியாதபடிக்கு, காட்ட விடாதபடிக்கு கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தையும் புறக்கணித்து விடும். சகோதர சிநேகத்துக்கு இது முரணாக செயல்படும். எனவே வசனத்துக்கு முன் வரும் காரியங்களை தள்ளிவிடும். வைராக்கியம் விரோதங்களுக்கு இடம் கொடாது இருப்போம். அப்படி இருப்போம் என்று சொன்னால் வசனத்தை நேசிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். வசனத்தை நேசிக்கிறவர்கள் வைராக்கியம் பாராட்ட மாட்டார்கள். வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள் வசனத்தை நேசிக்க மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே வைராக்கியத்தை நாம் கொண்டு வருவோம் என்று சொன்னால், வைராக்கியம் வைப்போம் என்று சொன்னால், அதன் தொடர்ச்சியாக மாம்சீக செயலாக துர்ச்செயலை கொண்டு வரக்கூடியதான காரியங்கள் இவையிலே காணப்படும். ஆகினாலே நம்முடைய வாழ்க்கையிலே வைராகியத்தை விலக்கி வைத்துவிட்டு வசனத்தை முன்வைத்து நாம் சகோதர சிநேகம் உள்ளவர்களாக அன்பை நாம் விதைப்போம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.